ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா சென்னை எக்மோர் ரயில் நிலையம் தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ட்ரெயினில் ஒரு சூப்பரான ஜேர்னி தாங்க பண்ண போகிறோம்.
Your kind
Train number 06025 Chennai எக்மோர்லேருந்து புதுச்சேரி வரைக்கும் போகிற மெமு எக்ஸ்பிரஸில் தாங்க நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். நம்ம மெமு எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா எப்போதுமே பிளாட்ஃபார்ம் 1லேருந்து தாங்க கிளம்பும். காலையிலேயே வந்து ஏகப்பட்ட ட்ரெயின் வந்து அரைவல் ஆகிற டைமுங்க. அதனால் ஒரே ஜாம் பேக்டாக இருக்குது ரயில்வே ஸ்டேஷனு. நம்ம ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க.
से रवाना होने के लिए तैयार है। Your kind
guys, இந்த மெமு எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா 6:35க்கு காலையில் கிளம்புதுங்க. ஃபஸ்ட்டு ஹால்ட்டே வந்து மாம்பழம், அப்புறம் கிண்டி, தாம்பரம், கூடுவாஞ்சேரி, சிங்கப்பெருமாள் கோயில், செங்கல்பட்டு ஜங்ஷன், மதுராந்தகம், மேல்மருவத்தூர், திண்டிவனம், மயிலம், விக்கிரவண்டி, முண்டியம்பாக்கம், விழுப்புரம் ஜங்ஷன், வளவனூர், சின்னபாபு சமுத்திரம், வில்லியனூர், அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தா 10:40க்கு புதுச்சேரி ரீச் ஆகுதுங்க. ட்ரெயின் கிளம்புற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கேட்ரிங் வந்து இருக்குங்க. நம்ம ஃபுட்டு எதுவும் தேவைன்னா வாங்கிக்கலாம். மெயின் லைன் எலக்ட்ரிக் மல்டிபிள் யூனிட்டுங்கிறதாங்க ஷார்ட்டாக வந்து மெமுன்னு சொல்கிறோம். இந்த ட்ரெயின் வந்து லோக்கல் ட்ரெயின் போகிற அந்த ட்ராக்கில் வந்து ஓடாது. இது வந்து எக்ஸ்பிரஸ், சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் போகிற அந்த லைனில் போகிறதுனால இதை வந்து மெயின் லைன்னு சொல்கிறாங்க. இந்த மெமு ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லோக்கோவும் கிடையாதுங்க. முன்னாடி இருக்கிற இதே இன்ஜின் தாங்க பின்னாடி இருக்கும். அப்புறம் சென்டரில் ஒன்று இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் முன்னாடி அதிக தூரம் நடந்து வரணுன்ட்டு பேசஞ்சர் அதிகமாக முன்னாடி வந்து யாருமே இல்லைங்க. ஒரு கோச்சுக்கு 2 பேர் 3 பேர் உட்காந்துருக்காங்க. ஆனால் இப்போ பின்னாடி வந்துள்ள கோச்சுகள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஜாம்பேக்ட் ஆன மாதிரி தெரியுதுங்க. வீக் டேஸ் தான் இருந்தாலுமே வந்து பின்னாடி இருக்க 2-3 கோச்சஸில் வந்து ஃபுல்லாக வந்து போட் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. முன்னாடி கொடுத்துருந்த ஒரு கோச் லேடிஸ் கோச் மாதிரியே பின்னாடியும் கொடுத்துருக்காங்கங்க. அதில் ஒரு சிங்கிள் பெட்டு மாத்திரம் ஃபஸ்ட் கிளாஸாக கொடுத்துருக்காங்கங்க. கைஸ், சீட்ஸு ஃபெசிலிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் அன்ரிசர்வ் கோச்சில் உள்ள சீட்டு தாங்க. கொஞ்சம் ஹார்டான குஷன் உள்ள ஒரு சீட்டு. அப்புறம் வந்து இது வந்து ஸ்பேன் சுவிட்சு தான். நமக்கு சார்ஜிங் போடுறதுக்காக எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஒவ்வொரு கோச்சுக்கும் ஒரே ஒரு டாய்லெட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கோச்சுக்கு இந்த ஒரு டாய்லெட்டு, அப்புறம் வந்து அந்த கோச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாய்லெட். அவ்வளோதாங்க. இவ்வளோதாங்க கோச்சோட ஃபெசிலிட்டிஸ்.
வேறு ஏதோ ட்ரெயினில் இறங்கி வந்து இந்த ட்ரெயினை வந்து பிடிக்கிறதுக்காக வேக வேகமாக ஓடுறாங்கங்க. ஸோ கைஸ், நம்மளோட ட்ரெயின் கிளம்புறதுக்கான டைம் ஆகிட்டுங்க. ஹார்ன் அடிக்க போகிறாங்க போல். நம்ம உள்ளே போயிட்டு நம்மளோட ட்ரெயின் ஜேர்னி அன்னைக்கு சூப்பராக ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
சூடான ஆனியன் மாங்காய்.
<laughs> மாம்பழம் வந்துட்டாங்க. ஒரு 15 மினிட்ஸ் டிலேவாக வந்திருக்கு. கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் மாம்பழத்துக்கும் இடையில உள்ள ஒரு கேப்பில் வந்து ட்ரெயினை நிறுத்தி வச்சிட்டாங்க ரொம்ப நேரமாக. அதனால் இவ்வளோ டிலே.
கவனத்திற்கு சென்னை பீச் லோக்கல் நடைமேடை 2 இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். यात्रीगण कृपया ध्यान दें, Chennai beach local platform number.
கைஸ், 20 மினிட்ஸ் டிலேவாக வந்து கூடுவாஞ்சேரி ரீச் பண்ணிட்டோம். சரியாக vlog பண்ண முடியலை, ஏன்னா தாம்பரத்தில் ஏறின கூட்டத்தால் வந்து எல்லாமே வந்து வாசலில் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் சரியாக vlog பண்ண முடியலை.
செங்கல்பட்டு சந்திப்பு ரீச் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி செம கூட்டமாக போய்கிட்டு இருக்கு ட்ரெயினில். இங்கே அதே மாதிரி கூட்டம் வந்து ஏறிட்டு இருக்காங்க. கூட்டம் குறையிற மாதிரி தெரில. விழுப்புரம் வரைக்கும் இந்த கூட்டம் வரும்னு நினைக்கிறேன்.
Passenger platform number 041 Ahmedabad Superfast Express இன்னும் சில நிமிடங்களில் நடைமேடை 2இல் இருந்து புறப்படும்.
Chengalpattu சந்திப்பு ரீச் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி செம கூட்டமாக போய்கிட்டு இருக்கு ட்ரெயினில். இங்கே அதே மாதிரி கூட்டம் வந்து ஏறிட்டு இருக்காங்க. கூட்டம் குறையிற மாதிரி தெரில. விழுப்புரம் வரைக்கும் இந்த கூட்டம் வரும்னு நினைக்கிறேன்.
Passenger platform number 041 Ahmedabad Superfast Express இன்னும் சில நிமிடங்களில் நடைமேடை 2இல் இருந்து புறப்படும்.
லட்டு அவங்க அப்பா மாதிரியே இருப்பாரு தானே?
திண்டிவனம் வந்தாச்சுங்க. மேல்மருவத்தூருக்கு அப்புறம் ஒரு 30 கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக செம ஸ்பீடில் வந்து வண்டி வந்திருந்தது. நிறைய பேர் இறங்குறாங்க இங்கே. பாதி காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் கூட்டம். செங்கல்பட்டு தாம்பரத்தில் ஏறின நிறைய பேர் வந்து திண்டிவனத்தில் வந்து இறங்கிட்டாங்கங்க. இப்போ ஓரளவு கொஞ்சம் ட்ரெயின் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் போயிட்டுருக்குது. இருந்தாலுமே அடுத்து விழுப்புரத்தில் இறங்குறதுக்கும் கொஞ்சம் நிறைய பேசஞ்சர் வந்து உள்ளே இருக்காங்க. விழுப்புரம் ஜங்ஷன் வந்தாச்சுங்க. ஸோ இங்கேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்து பாண்டிச்சேரி ரூட்டு பிடிச்சிருவோம். ஸ்ட்ரைட்டாக போகிறது வந்து திருச்சி போகும், விருத்தாச்சலம் வழியாக. ஒரு ரூட்டு வந்து தஞ்சாவூர் வழியாக மெயின் லைனில் வந்து திருச்சி போகுங்க. 5 மினிட்ஸ் கால்ட்டு கொடுத்துருக்காங்க இந்த விழுப்புரம் ஜங்ஷனில். விழுப்புரத்துல மோஸ்ட்லி வந்து எல்லாம் இறங்கிட்டாங்க. எம்டியாக தாங்க இருக்குது ட்ரெயின்.
இந்த லெஃப்ட்டு வந்து நம்ம போகிற ரூட்டுங்க, பாண்டிச்சேரி போகிறோம் அப்படியே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போகிறோம் வந்து விருத்தாச்சலம் வழியாக திருச்சி, அப்புறம் மயிலாடுதுறை தஞ்சாவூர் வழியாக திருச்சி. விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரி லைனுக்கு வந்து பாண்டிச்சேரி வரைக்குமே சிங்கிள் லைன் தாங்க. விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் இருக்க எல்லா ஸ்டேஷனுக்குமே ஸ்டாப்பிங் கொடுத்துருக்காங்கங்க.
கைஸ், இங்கே நிறுத்தி வச்சுருக்க ட்ரெயின் பார்த்தீங்கன்னா புதுச்சேரியிலேருந்து புவனேஸ்வர் வரைக்கும் போகக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸுங்க. வீக்லி வந்து ஒரு நாள் மட்டும்தான் வந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். ஒவ்வொரு வாரமும் சாயந்தரம் 6:30 மணிக்கு, புதன்கிழமை 6:30 மணிக்கு வந்து இந்த ட்ரெயின் வந்து கிளம்புங்க. கைஸ், நம்மளோட புதுச்சேரி மெமு எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா 10:40க்கு ரீச் பண்ண வேண்டிய ட்ரெயின் 8 மினிட்ஸ் டிலேவாக 10:48க்கு வந்து ரீச் பண்ணிட்டோங்க. கைஸ், நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.